வணக்கம் நேயர்களே, நான் உங்கள் கார்த்திக். அதிமுக தவெக கூட்டணி விவகாரம் தமிழக அரசியல் களத்துல முக்கிய பேசு பொருளா இருக்கு. இந்த விஷயம் பத்திலாம் விரிவா பேசுறதுக்கு நம்மிடையே வந்திருக்கிறார் வழக்கறிஞர், அரசியல் விமர்சகர் raveendranduraisamy அவர்கள். வணக்கம் சார்.
வணக்கம் கார்த்திக்.
சமீபத்துல பேட்டி கொடுத்த முன்னாள் அமைச்சர் RB Udhayakumar என்ன சொன்னாருன்னா, வலிமையா ராட்சச பலம் கொண்ட திமுகவை எதிர்க்கணும்னா எதிரணிகள் ஃபுல்லா ஒண்ணு சேரணும் அப்படின்னு சொல்றாரு. இன்னொன்னு, அரசியல் தலைவர்கள் முக்கியமான முடிவுகளை சரியா எடுக்கணும், அப்படி எடுத்ததுனாலதான் பவன் கல்யாண் துணை முதலமைச்சரா ஆனாருன்னு ஒரு விஷயத்த சொல்றாரு. இந்த விஷயத்த நான் எப்படி பாக்குறேன்னா, திமுக வந்து ரொம்ப பவர்ஃபுல்லா இருக்குது அப்படின்ட்டு அதிமுக பாக்குது. இன்னொரு பக்கம் கூட்டணிக்கு வந்தா துணை முதலமைச்சர் கன்சிடர் பண்ணலாம்னு விஜய்க்கு ஒரு மறைமுக செய்தியை சொல்றாங்க. இந்த விஷயத்த நீங்க எப்படி பாக்குறீங்க?
இது அதிமுகவின் பலகீனத்தை காட்டுது. முதல்ல பவன் கல்யாணோட விஜய் ஒப்பிடுறதே தவறு. இது பவன் கல்யாணுக்கு செய்யக்கூடிய அநீதி. சில விஜய் கிட்ட இருக்கக்கூடிய ஜான் ஆரோக்கியசாமிங்கிற பிராண்டிங் மாஸ்டர் பத்திரிகையாளர்கள் தலையில மிளகாய தடவி டெஸ்டட் பவன் கல்யாணுக்கும் அன்டெஸ்டட் விஜய்க்கும் வித்தியாசமே இல்லைங்கிற மாதிரி அறிவுமிக்க பத்திரிகையாளர்களோட இன்டலெக்சுவல் டிஸ்ஆனஸ்டா பேசிட்டு இருக்காங்க. பவன் கல்யாண் கூட நீ விஜய் ஒப்பிடுவேன்னா உனக்கு அரசியல் தெரியலன்னு அர்த்தம். பவன் கல்யாண் 2014 ஆந்திர பிரிவினைக்கு எதிராக பிரச்சாரம் பண்ணார். 19ல 7% வாக்கெடுத்தார். 24ல அந்த 7% வாக்கை டிரான்ஸ்பர் பண்ணி நாயுடு 40% இருந்தார். பாஜக மோடி பிரதமர் எல்லாம் சேர்ந்து டெபுட்டி சீஃப் மினிஸ்டர் ஆனார். இங்க விஜய் பலம் நிரூபிக்காதவரா இருக்கிறார். அன்டெஸ்டட் not proved, இதான் உண்மை. இதை மறுத்து பேசுறவன் அறிவு நாணயமற்றவன் எவனா இருந்தாலும். நான் நாணயமா பேசுறேன், நேர்மையா பேசுறேன். நீ ஏதோ பைண்டிங் ஆகி பேசுற பல பேரும். அப்ப இந்த இடத்துக்குள்ள நீங்க அடுத்தால கேட்கலாம். அப்ப பலம் நிரூபிக்காத விஜய R Udhayakumar deputy leader அசம்பிளிக்கு கூப்பிடாருன்னு கார்த்திக் கேட்டீங்கன்னா அதை நான் பதில் சொல்றேன். அதிமுக பதறாங்க, பயப்படுறாங்க. விஜய் தனிச்சு எலிஜிபிளா நின்றுட்டாருன்னா நின்றுட மாட்டாரு கேட்டு இல்ல, ஒருவேளையில ஒரு அறகுறையா நின்றுட்டாலும் கூட அது அதிமுக பாதிக்கும்னு அவங்க நினைக்கிறாங்க. தேமுதிக கருப்பு எம்ஜிஆர் ரெட்டலை ஓட்டை தான் பாதிச்சார். எம்ஜிஆர் ஆட்சி கமலஹாசன் ரெட்டலை ஓட்டை தான் பாதிச்சார். அப்போ விஜய் வந்தாலும் ரெட்டலை ஓட்டை பாதிக்கும்னு அவங்க பயப்படுறாங்க. சீமானே ரெட்டலை ஓட்டை தான் 7% பாதிச்சிருக்கிறாரு எடப்பாடி தலைமையேற்ற பிறகு. சோ அண்ணாமலையும் அந்த மாதிரிதான் இந்துத்துவ ரெட்டையில வாக்குகளை பாதிச்சிருக்கிறார். எடப்பாடி பழனிசாமிக்கு லீடர்ஷிப் வீக்கா இருக்குது. அதனால ஸ்டாலின் திராவிட இயக்கம்னு கொஞ்சம் ஓட்டு போயிட்டு இந்துத்துவ ஓட்டு அண்ணாமலைகிட்ட போயிட்டு அது மீண்டும் வருது கூட்டணியாட்டு. தமிழ் தேசிய வாக்குகள் சீமான் கிட்ட நான் பெனிஃபிஷரி காசு சீமான்கிட்ட போயிட்டு இப்படி பலர்கிட்டையும் போய் 40-20 சூழ்நிலையில விஜய் வந்தா விஜயாலே பாதிக்கப்படுவோம்னு எடப்பாடி அச்சப்படுறாரு. சோ அதை எதிர்கொள்றதுக்குள்ள அரசியல் அவங்க பண்றாங்க. என்ன பண்றாங்கன்னா, திமுக ரொம்ப பலமா இருக்கு, நீங்க தனிச்சு நின்னாலும் திமுக நெருங்கவே முடியாது, அப்ப திமுக தான் மீண்டும் வரும், அதனால எங்க கூட வாங்க, இந்த மாதிரி ஒரு ஆன்டி டிஎம்கேன்னு ஒரு நெகட்டிவ் பொலிட்டிக்ஸ்.
இல்ல, விஜய்க்கு ஒரு அச்சத்தை கொடுத்து கூட்டணி பக்கம் இழுக்க பாக்குறாங்களா? ஒருவேளை கூட்டணி வந்தாலும் அது எப்படி ஒர்க் அவுட் ஆகுமா? அதுக்கான பாசிபிலிட்டி ஏதாவது இருக்குதா?
கூட்டணி வந்தா ஒர்க் அவுட் ஆகுமாங்கிறத விட விஜய் தனிச்சு நின்னா எடப்பாடி பாதிக்கப்படும், அதை தவிர்க்க தான் இது பண்றாரு. நீங்க ஸ்டாலின் வந்து விஜய மற்றவங்க ஊடகத்துல பேசக்கூடியவங்க ஆ உ இ அப்படி இப்படிலாம் ஆயிரம் பேசினாலும் விஜயும் நாடகீய பாணியில ஸ்டாலினை சேலஞ்ச் பண்ணாலும் ஸ்டாலின் மோடி பிரியங்கா காந்தியை ட்ரீட் பண்ண மாதிரி நீ ஒரு புள்ளப்பா, பச்சை புள்ளப்பா, நீ நாடகீய பாணியில ஏதாவது பேசிட்டு போப்பா, எனக்கு என் பையனுக்கு ஃப்ரெண்டு நீ அவ்வளவுதான், இதுக்கு மேல உன்னை நான் மதிக்கல, பட் உன்னை நான் அப்படி மயிலரகால ஏன் தடை விடுறோம்னா உன்னை நான் அடிச்சுட்டேன்னு சொன்னா ஐயோ அடிச்சுட்டான் குத்திட்டான் கொண்டுட்டான்னு துக்ளக் ரமேஷ்ல இருந்து ரங்கராஜ் பாண்டேல இருந்து கத்திடுவாங்க. அது நீ எடப்பாடி கூட போனீங்கன்னா அது வந்து உனக்கு எனக்கு வந்து சின்ன நஷ்டத்தை கொடுக்கும், பெரிய நஷ்டத்தை கொடுத்துறாது.
ஓகே, விஜய் வந்து அவரோட டவுன்ஃபால அவரே பாத்துக்கிட்டோம்னு ஸ்டாலின் வந்து சாஃப்ட் கார்னரா இருக்காரு.
எஸ், பலம் நிரூபிக்காத விஜய இரிட்டேட் பண்ணியோ அடிச்சியோ எதுவும் பண்ணாண்டாம், அவரை மைல்டா ட்ரீட் பண்ணிட்டு போயிருவோம், பிரியங்கா காந்தியை மோடி ட்ரீட் பண்ண மாதிரி பண்ணிட்டு போயிருவோம்னு ஸ்டாலின் ஒரு முடிவு எடுக்கிறாருன்னா விஜய் தனிச்சு நின்னா ஸ்டாலினுக்கு லாபம், அதே எடப்பாடி கூட சேர்ந்தாருன்னா ஒரு சிறிய நஷ்டமாவது வரும். அதை ஸ்டாலின் தவிர்க்கிறதுக்கு சாஃப்டா விஜய் டீல் பண்றாப்புல. அதிமுக ஏடிஎம்கே அதிமுக ஒரு பெர்செப்ஷனை கொடுக்க முடியாது, ஜெயிப்போங்கிற ஒரு தோற்றத்தை ஏடிஎம்கே அதிமுகவும் கொடுக்க முடியாது. காரணம் ஓபிஎஸ் டிடிவி அதுல இல்ல. ஓபிஎஸ் ஸ்டாலின் 3 தடவை பார்த்துட்டாரு. டிடிவி கரூர் விஷயத்துல ஸ்டாலின் ஆப்ஷனை ஓபன் பண்றாரு. இன்னொரு இடத்துல விஜய் பிரைமரி ஃபோர்ஸ் நாங்க சபார்டினேட்டா வரணும்னு ஓபன் பண்றாரு. அப்ப அதுலயும் ஒரு எடப்பாடி எதிர்ப்பு இருக்கு டிடிவி அதை ஓபன் பண்றதுலயும். இதை தாண்டி எடப்பாடி கூட இருந்த பிரேமலதா அம்மையார் அவங்களும் திமுக ஆப்ஷன் ஓபன் பண்ணியிருக்காங்க. ஏன்னா அவங்களுக்கு தெரியும் எடப்பாடி நம்பி அவங்க ஜெயிக்க முடியாது, எடப்பாடி நம்பி பிரேமலதா அம்மையார் ஜெயிக்க முடியாது. எடப்பாடி கூட போனா ராஜ்யசபா கிடைக்கும், அரசியல் 26ஓட அவங்களுக்கு க்ளோஸ் ஆயிடும்.
இல்ல இப்போ நீங்க வந்து எல்லாருமே டிஎம்கே கேட்டை ஓபன் பண்றதா சொல்றீங்க, டிடிவி, ஓபிஎஸ் அண்ட் பிரேமலதா. ஆனா டிஎம்கே ஆல்ரெடி ஒரு ரெயின்போ அலைன்ஸ் மாதிரி பெரிய அலைன்ஸா இருக்கு. அவங்க ஆல்ரெடி சீட்லாம் சீல் பண்ண ரேஞ்சுக்கு ஆயிடுச்சு. இவங்களுக்கு அங்க இடம் இருக்குமா?
அரசியல் அபண்டன் காஷன்ல காமராஜருக்கு தப்புல இருந்து பாடம் படிச்சு புரட்சி தலைவர் புரட்சி தலைவி முத்தமிழறிஞர் தப்பெல்லாம் மட்டும் இல்ல, காமராஜருக்கு தப்புல இருந்து பாடம் படிச்சு ஸ்டாலின் அரசியல் பண்றாரு. முதல் ராஜாஜி 7.8% வாக்கு எடுத்திருந்தாரு. ஒரு அணியா பசுமனையா முத்துராமலிங்க தேவரோட சேர்ந்து 9.1% வாக்கு முதலமைச்சர் ராஜாஜி சுதந்திரா பார்வர்ட் பிளாக் அலையன்ஸ் எடுத்திருந்தாங்க. காமராஜ் வந்து ராஜாஜி தன்னோட உயரத்துல இருந்த ஒரு போட்டியாளர்னு அவர் கூட காம்ப்ரமைஸ் பண்ணாம செல்லப்பாண்டியன் ஐயாவை அனுப்பி இவரு சண்முகராஜேஸ்வர சேதுபதிக்கு ராமநாதபுரத்துல அமைச்சர் பதவி கொடுக்காம ஐயா தேவரை காம்ப்ரமைஸ் பண்ணதுக்கு முயற்சி பண்ணார்ல. அவரு 7.8% வாக்கெடுத்த ராஜாஜியை ஒரு தேசிய சக்தியாட்டு காம்ப்ரமைஸ் பண்ண முயற்சி பண்ணிருக்கணும். அது செய்யாத தவறுல அந்த 9% வாக்கும் திமுக அணியோட சேர்ந்து அந்த ஆட்டோமேட்டிக்கலி திராவிட முன்னேற்ற கழகம் ஆட்சி அமைகிறதுக்கும் காமராஜரோட டவுன்ஃபாலுக்கும் 67 வழிவகை பண்ணது. ராஜாஜியை துச்சமா மதிச்சு படுத்துக்கொண்டே ஜெயிப்பன்னு காமராஜ் சொன்னது. நீங்க தேசியவாதி, ஏன் திராவிட இயக்கம் கூட போறீங்க, ஏன் கூட வாங்க, உங்களுக்கு டெல்லியில பெரிய மரியாதை என்னால தர முடியும், அந்த மரியாதையை ஏத்துக்கிடுங்க அப்படின்னு அவர்கிட்ட சமரசம் பேசியிருக்கலாம். ஆனா அதை காமராஜ் செய்யல. அந்த வாக்குகள் வந்து அந்த தேசிய வாக்குகள் வந்து திராவிட கட்சி ஆட்சிக்கு வர்றதுக்கு ஒரு காரணமா அமைஞ்சது. ஸ்டாலின் என்ன பாக்குறாருன்னா எடப்பாடிக்கும் பன்னீர்செல்வத்துக்குள்ள விரோதத்தை அந்த மாதிரிதான் பாக்குறாரு. சோ பன்னீர் செல்வத்துக்கிட்ட எடப்பாடி காம்ப்ரமைஸ் ஆக தயார் இல்லை. உள்ள வந்தா கட்சியை கைப்பற்றிடுவாரோ பன்னீர்செல்வம்னு நினைக்கிறாருல. தினகரன் உள்ள வந்தா கட்சியை கைப்பற்றிடுவாரோ, ஏன்னா ஒரு காலத்துல ஒரு டாமினண்டா இருந்தவங்க, அவங்க கமாண்ட் பண்ணவங்க. சோ அந்த எண்ணம் மட்டும் அவங்களுக்கு இருக்கிறதுனால ரெண்டு பேரும் கூட காம்ப்ரமைஸ் பண்ண எடப்பாடி தயாரா இல்லை. ரெண்டு ஒரு ஆப்ஷனையும் ஸ்டாலின் ஓபன் பண்ணியிருக்கிறாருன்னு சொன்னா அவர் கொடுக்கறதெல்லாம் எம்எல்ஏ போஸ்ட்ங்கிற அடிப்படையில அவர்கிட்ட இருந்து 1/3 சீட்டு அவர் தோத்திருக்கிறாரு. 1/3 சீட்டு ஸ்டாலின் தோத்திருக்கிறாரு. 17 சீட்டு டெல்டாவையும் அப்பர் சவுத்துலயும் டிடிவியால தோத்திருக்கிறாரு. தினகரனால தோத்த சீட்டு 17. சோ அதுல சில சீட்டுகளை தினகரன் இருக்கக்கூடிய பவர்ஃபுல் ஆட்களுக்கு கொடுத்தா என்ன, பல பவர்ஃபுல் கேண்டிடேட்டும் வேலு கார்த்திகேயன்ல இருந்து தேர்போகி பாண்டியன்ல இருந்து அந்த கோயில்பட்டியில அந்த ஜமீன்தார்ல இருந்து பல பவர்ஃபுல் கேண்டிடேட்டும் தினகரன் இருக்கிறாங்க. அதே மாதிரி ஓபிஎஸ் பவர்ஃபுல் கேண்டிடேட்ஸ் நிறைய பேர் இருக்காங்க. இந்த பகுதியில வந்து
இல்ல முக்குலத்தோர் ஓட்டை கன்சாலிடேட் பண்றதுக்கு டிடிவியோ ஓபிஎஸ்ஓ டிஎம்கேக்கு ஹெல்ப் பண்ணலாம். ஆனா அவங்க தனிச்சு நின்னா இப்போ உங்களுக்கு ஏடிஎம்கேவோட ஓட்டை வந்து நிறைய தொகுதிகள்ல பிரிக்கலாம். அப்ப அவங்க தனிச்சு நிக்கிறது தானே டிஎம்கேக்கு ஹெல்ப் பண்ணும்.
தனிச்சு நிற்கிறது ஒரு கெப்பாசிட்டி. அந்த கெப்பாசிட்டியை வந்து பன்னீரும் தினகரனும் இப்போ வைத்திருக்காங்களான்றது கேள்விக்குறி. இதைத்தான் நான் வந்து செங்கோட்டை அண்ணன் கூட 2011 செங்கோட்டை அண்ணனுக்காக ஜெயலலிதா அம்மையாருக்கான ஸ்ட்ராட்டஜியே பண்ணேன். ஜெயலலிதா அம்மையாருக்கு எனக்கு தொடர்பு கிடையாது, செங்கோட்டை அண்ணன் தான் நம்ம தொடர்பு. அப்போ கிருஷ்ணசாமி உங்க கூட இல்லாததுனால திமுக 2004, 2009, 2006 சட்டமன்றம் 3 தேர்தலில் தென் மாவட்டத்துல அதிமுக தோத்துச்சு. காரணம், கிருஷ்ணசாமிக்கு ஓட்டு இலவச ஓட்டா திமுகவுக்கு போகுது, கருணாநிதி தலைமைக்கு போகுது. அந்த ஓட்டை பிரிக்கக்கூடிய சக்தியை இழந்துட்டாரு கிருஷ்ணசாமி. அப்ப நீங்க கிருஷ்ணசாமிக்கு உருவம் கொடுத்து நீங்க கூட்டணியில வச்சாதான் உங்களுக்கு வந்து அந்த ஓட்டு இலவசமா கலைஞருக்கு போகாதுங்கிறத நான் சொன்னேன். உடனே செங்கோட்டையன் எல்லா டீட்டெயிலையும் எடுத்துக்கிட்டு, ஏன்னா சசிகலா தரப்பு செங்கோட்டையன் சேர்க்காத இருப்பாங்க. அப்போ வக்கீல் அம்மா ஏதாவது கொஸ்டின் கேட்பாங்க, எல்லா டீட்டெயில் கொடுங்கன்னு சொன்னது டீட்டெயில் எடுத்து 2 சீட்டு கொடுத்து சேர்த்தாங்க. இன்னைக்கு அந்த ஓட்டு எடப்பாடிக்கு எதிராக இருக்கும். சசிகலா, தினகரன், ஓபிஎஸ் அடிச்சதெல்லாம் டான் இவங்களோட அரசியல் எடப்பாடி காலி பண்ணது. 10.5ல முக்குலத்தோர் சமுதாய உணர்வுக்கு எதிராக எடப்பாடி போனது. சோ எதிராக இருக்கும் போது இவங்களை சேர்த்துக்கிட்டாங்கன்னா டெல்டா அப்பர் சவுத்துல வந்து போட்டியே இல்லாம ஸ்டாலின் வெல்வார. இன்னைக்கு அந்த ஓட்டுக்கு சீமான ஒரு போட்டியாளராக வராரு. இன்னைக்கு 25ஆம் தேதி தெய்வ திருமகன் ஐயா முத்துராமலிங்க தேவர் போலை போற்றுவோம்னு எம்ஜிஆர் நகர்ல கேட்கிறார். எம்ஜிஆர் நகர்ல கூட்டம் போடுறாரு. நோக்கம் என்ன அவருக்கு? நீங்க பசும்பொன் தேவருக்கு பாரத ரத்னா கேட்கறீங்க, நீங்க மதுரை ஏர்போர்ட்டுக்கு தேவரையா பேர் கேட்கறீங்க. பாஜக சப்போர்ட்டோட 4 வருஷம் இருந்த போது எங்க போனீங்க? இப்ப நீங்க சசிகலா, தினகரன், ஓபிஎஸ் இவங்களுக்கு பயந்து நீங்க கேட்கறீங்கன்னு சீமானே அந்த வாக்கை மையமா வச்சு தன்னோட காய்களை நகர்த்துறாரு. திருப்பூர் கூட்டத்துல எடப்பாடி பழனிசாமி ஆட்சியில் நடந்த கொடநாடு கொலை என்னாச்சு, தூத்துக்குடி துப்பாக்கி சூடு என்னாச்சு, அதிமுக ஊழல் என்னாச்சுன்னு கேட்கும் போது பயங்கர கைத்தட்டுனா அந்த குறிப்பிட்ட பொலிட்டிக்கலி வைப்ரண்ட் முக்குலத்தோர் கம்யூனிட்டி வந்து எதிராக இருக்கிறாங்க எடப்பாடி பழனிசாமி.
முக்குலத்தோர் வாக்க குறி வச்சு டிடிவியும் ஓபிஎஸ்ஐயும் வந்து டிஎம்கே இழுக்கும் அப்படின்னு நினைக்கிறீங்க. ஆனா இந்த பக்கம் வந்து டிடிவி ஓபிஎஸ் ஏற்கனவே அண்ணாமலை அந்த பிஜேபி கூட நெருக்கமா இருந்தவங்க தான். இப்ப அவங்கள வந்து சமாதானப்படுத்துறதுக்கு பிஜேபி முயற்சி பண்ணி மறுபடியும் கூட்டணிக்குள்ள என்டிஏ அலைன்ஸை பெருசா விரிவுபடுத்துறதுக்கான பாசிபிலிட்டிஸ் எப்படி?
சட்டமன்றம்னா பாஜக மைனஸ்ங்கிறத பிரேமலதா அம்மையார் பாக்குறாங்க, ராமதாஸ் பாக்குறாரு, டிடிவிக்கு அது உள்ளுக்குள்ள இருக்கு, வெளியே காட்டல. ஓபிஎஸும் என்டிஏ விட்டு வெளியேறின பிறகு எருமை உள்ள போனா மரியாதை இருக்காருன்னு நினைக்கிறாரு. ஒருவேளை இரட்டை தலைமை இரட்டையில கையெழுத்து போடக்கூடிய உரிமை ஓபிஎஸ் கொடுப்பாரா எடப்பாடி அப்படின்னா போவார். அது இல்லாம என்மேல் வெளியேறிக்கிட்டு உள்ள போறதுக்குள்ள அந்த இதுவும் ஓபிஎஸ் கிட்ட இல்ல.
வாய்ப்பு
பட் ஸ்டாலினுக்கு எதிராக ஒரு அணி இல்லையே நினைக்கிறவங்க என்ன நடக்கு, யாரு நடக்கு, யார் யாருக்கு என்ன லாபம், அரசியல் எல்லாரும் தங்கள் லாபத்துக்கு தான் இருப்பாங்கன்னு தெரியாம இவங்க உணர்வுக்கு இவங்க ஹெச்எஸ்க்கு டிசம்பர்ல மாறுது, அக்டோபர்ல மாறுதுன்னு என்னத்தையும் அப்பயும் சொல்லிட்டு இருப்பாங்க. அதுல எடப்பாடி கூட போறதுல டிடிவிக்கு என்ன லாபம், ஓபிஎஸ்க்கு என்ன லாபம், what is the gain for? ஒண்ணும் இல்லை. சோ அவங்க டிஎம்கே ஆப்ஷனை எடுத்து டிஎம்கே கூட போறதுக்குள்ள பாசிபிலிட்டிஸ் ரொம்ப பிரைட்டா இருக்குது. ஏன்னா என் கூட ஒரு முக்குலத்தோர் சமுதாயத்தை சேர்ந்த நண்பர் தான், சிஎம் ஆபீஸுக்குள்ள ஒரு நெருக்கமான ஒரு தொடர்புல இருக்கக்கூடியவர் தான். பல விஷயங்களை பேசும்போது ஸ்டாலினுக்கு என்ன ஓட்டம் வந்து காமராஜ் வந்து 1 to 1ல பெரிய அணியை தனக்கு எதிராக உருவாக்க விட்டுட்டாரு. 46ல இருந்தவர் அதை விட பெரிய அணியை உருவாக்க விட்டுட்டாரு. நம்ம அணி 47, 46, 47, இதை விட ஒரு பெரிய அணி உருவாக்க விடக்கூடாது. சோ அணியை பலப்படுத்துவோம். அது பன்னீர், தினகரன், இவரு பிரேமலதா அம்மையார், யாருனாலும் நம்ம 3 ஃபோல்ட்ஸ் அவங்கள நம்ம டேர்ம்ஸுக்கு அகாமடேட் பண்ணுவாங்கிற என்ன ஓட்டத்துல தான் ஸ்டாலின் இருக்கிறாரு. 67 காமராஜ் பொசிஷன் தனக்கு வரக்கூடாது. 57, 62 காமராஜ் மாதிரி ஒரே இடத்துல ஸ்டாலின் ஒரு அணியோட இருக்கிறார், இன்டாக்டான அணியோட இருக்கிறார். 1 to 1 உருவாகி 67 காமராஜ் பொசிஷன் வந்துடக்கூடாது. அதனால எதிரணியில இருந்து ஆட்களை நம்ம எடுத்து நம்மளை
ஓகே, ஸ்டாலின் வந்து அப்ப ஆசிலேஷன்ஸ்ல இருக்கிற சின்ன பார்ட்டியெல்லாம் அகாமடேட் பண்ணக்கூடிய ஒரு தாட் ப்ராசஸ்ல தான் இருக்கிறாரு அப்படின்னு நீங்க பாக்குறீங்க.
அதனாலதான் 2 மீட்டிங் நடந்தது. பிரேமலதா அம்மையார் மீட்டிங்கும் ஓபிஎஸ் மீட்டிங் நடந்தது. தினகரன் மீட்டிங் நடக்கலையே தவிர தினகரனுக்கும் வந்து யூட்டிலிட்டி இருக்குங்கிறத ஸ்டாலின் சைட்ல வந்து வெல் எஸ்டாப்ளிஷ்ட். தினகரனுக்கு வந்து பவர்ஃபுல் கேண்டிடேட்ஸ் இருக்கிறாங்க. ஏன்னா தினகரன் கூட இருந்தவர் தான் பழனியப்பன், செந்தில் பாலாஜி. செந்தில் பாலாஜி போன்றவங்க எல்லாம் தினகரனுக்கு அமைப்பு ரீதியான பலத்தை ஸ்டாலின் பேசுறாங்க. சோ தினகரனும் ஒரு பொலிட்டிக்கல் இதுக்கு ஒரு டிஎம்கே ஒரு ஆப்ஷனா வச்சுட்டு தான் பிளே பண்றாரு. பன்னீர் ஆப்ஷனுங்கிறது உள்ள போயிட்டாரு, அவர் போய் பார்த்துட்டாரு. தினகரன் பார்க்கலனாலும் கரூர் இன்சிடென்ட்ல தினகரன் பேசுனது ஸ்டாலின் தினகரன் ஒரு ஆப்ஷனா தான் வைக்கிறார்.
பேரலா இன்னொரு ஒரு தியரி ஓடுது, ஏடிஎம்கே வந்து பிஜேபியை கலட்டி விட்டுட்டு டிவிகேவை உள்ள இழுப்பாங்கன்ட்டு. அது
இல்ல இல்ல அது தேடி ஓடுதுங்கிறது உண்மை. பட் 2024க்கு பிறகு என்ன நடந்ததுங்கிறத அறிவு நாணயத்தோட பார்க்கணும், இன்டலெக்சுவல் ஆனஸ்டியோட பார்க்கணும். உன் விருப்பத்துக்கு அரசியல் அல்ல, ரவீந்திர சாமி விருப்பத்துக்கு அரசியல் அல்ல. நான் 2021ல என் விருப்பத்தை நிறைவேற்றிட்டோம்னா அதை செயல்படுத்துறதுக்கு மோடி இருந்தார். சத்தியன் குருமூர்த்தி, சுப்பிரமணிய சாமி, இல கணேசன்ஜி, எச் ராஜா, பொன்னார் எல்லாத்தையுமே செயல்பட முடிஞ்சது. முடிவெடுக்கவனுக்கு விருப்பம் தான் அரசியல்ல ஓடும். அப்ப இந்த இடத்துக்குள்ள எடப்பாடி பழனிசாமி ஜன்னல் திறந்திருக்கு, கதவு திறந்திருக்கு, வாங்க வாங்கன்னு பாஜக 24ல மக்களவை தேர்தல் கூட்டம் பிறகும் அவர் 18% கிறிஸ்டின் முஸ்லீம் ஓட்டுக்கு பாஜக மைனஸ். பாஜக கூட சேர்ந்துதான் கலைஞர் 2001ல தோத்தாரு. 2006ஆம் ஆண்டு அம்மா 2004ல சேர்ந்தனாலதான் தோத்தாரு. நான் 2021ல தோத்தது பாஜகவால தான்னு அவருக்கு தளபதிகள் சி.வி. சண்முகம் இவங்களெல்லாம் வச்சு, ஜெயக்குமார் இவங்களெல்லாம் வச்சு பேசினவரு. சட்டமன்ற தேர்தலில் பாஜகவுக்கு ரோலே இல்லை. ரோல் இருக்கிறதாட்டு ராமதாஸ் கருதல்ல, பிரேமலதா அம்மையார் கருதல்ல, விஜய் கருதல்ல, சீமான் கருதல்ல, மற்ற எந்த பிளேயருமே கருதாத சட்டமன்ற தேர்தலுக்காக பிஜேபி ரோல் இருக்கிறதா கருதக்கூடிய சட்டமன்ற தேர்தலுக்காக பிஜேபி கூட எடப்பாடி ஏன் இறங்கி வந்தாரு? எடப்பாடி இறங்கி வந்ததும் பிஜேபி 2 ஸ்டெப் இறங்கி வந்துட்டாங்க. நான் மறுக்க வரல. எடப்பாடி வருத்தப்பட்டுறக்கூடாதுங்கிறதுல அமித்ஷாவை கொஞ்சம் அடக்கிதான் வாசித்தாரு சென்னை மீட்டிங்லங்கிறது நான் வெளிப்படையாகவே ஒத்துக்கிறேன். ஆனா எடப்பாடி ஏன் வந்தாரு? பாஜக 20% வருதுன்னு அதை ஏத்துக்கிட்டாங்கன்னா பார்லிமெண்ட்லயே வராதவர் ஏன் வந்தாரு? அந்த இடம் தான் ரொம்ப நுணுக்கமா பார்க்க வேண்டிய இடம். 18% வாக்கு பலத்தோட ஒரு அணி அமைச்சது பாஜகவும் அண்ணாமலை. டெல்லி பாஜக ஆசீர்வாதத்தோட அண்ணாமலை 18% பலம் கொண்ட ஒரு அணியை நிரூபிச்சு காட்டிட்டாரு. சீமா இந்தியாவிலே பகுஜன் சமாஜ், INLD, Aam Aadmi, PRS போன்ற கட்சிகள் எல்லாமே அடிபடும் போது பார்லிமெண்ட் எலெக்ஷன்ல ஒரு 8% பசியப்ப ஜாதிகளை முன்னிறுத்தி கன்ஷிராம் பாணியில எடுத்துட்டாரு.
8%.
அப்ப அந்த ஓட்டு சீமானுக்குன்னு விழுந்த ஓட்டு, பிரைம் மினிஸ்டர் கேண்டிடேட் கிடையாது, பணபலம் கிடையாது. அப்போ அந்த ஓட்டர்ஸ தலைவரான சீமான சிஎம்மா முன்னிறுத்தி இந்த 18 களமாடுனா எடப்பாடி பழனிசாமி கிட்ட 20 தான் இருக்குது. ரெண்டாவது பெரிய கட்சியா இருப்பாரு, ஆனா மூணாவது பெரிய அணியா போயிருவாரு. ஒரு 150 தொகுதிக்கு மேல எடப்பாடி பழனிசாமி அண்ணாமலை மூணாவது தள்ளிடுவார். சின்ன கவுண்டர் பெரிய கவுண்டர் சீமான முன்னிறுத்தி மூணாவது தள்ளிடுவார். இந்த அச்சத்துலதான் அங்க வந்து இருக்கிறாரு. அவர் ஏற்கனவே மக்களவைக்கே வராதவர்.
இல்ல, நீங்க சீமான முன்னிறுத்தி பாஜக செயல்படும் எப்படி சொல்றீங்க? சீமான் வந்து அவர் தனிச்சுதான்.
செயல்படாண்டா, உங்களுக்கும் எனக்கும் அதை பற்றி கவலையே இல்லை. நீங்க சொல்ற மாதிரி சீமான் தனிச்சுதான் இருக்கிறாரு. ஒருவேளை அது நடந்துட்டுன்னா ஸ்டேக் ஹோல்டர் எடப்பாடி அவர் காலி ஆயிடுவாரு.
அவருக்கு அந்த அச்சம் இருக்கு. நடக்குதோ நடக்கலையோ எடப்பாடிக்கு அந்த அச்சம் இருக்கு.
Yes, Karthik got the point. Edappadi chance எடுக்க முடியாது, நடக்காதுன்னு உங்களுக்கும் தெரியுது எனக்கும் தெரியுது.
ஓகே.
எடப்பாடி சான்ஸ் எடுக்க முடியாது. இந்த புள்ளி ஒரு பெரிய புள்ளி.
இப்ப விஜயமும் அப்படிதான் கூட்டணிக்கு அப்ரோச் பண்றாரு.
இந்த புள்ளி ஒரு பெரிய புள்ளி. 2009ஆம் ஆண்டு விஜயகாந்த் வந்து கூட்டணியில சேர்க்கறதுக்கு ஜெயலலிதா விரும்பவே இல்லை. நான் கலைஞருக்கு ஆர்கியூ பண்றேன், ஜெயலலிதாவும் விஜயகாந்தும் சேர்ந்தா உங்களுக்கு தலையே போயிடும், 40 போயிரும் ஐயாங்கிற. தலைன்னா 40 சீட்டும் போயிடும். ராமதாஸ் ஜெயலலிதா சேர்ந்தா கைகால தான் போகும் சொன்னேன். ஆனா ஜெயலலிதா விஜயகாந்த் சேர்க்க விரும்பவே இல்லை. பட் ஒருவேளை சேர்ந்துட்டா 40 சீட்டும் போயிரும் இல்ல, கலைஞர் சான்ஸ் எடுக்க முடியாது. உடனே ஜெயலலிதா மடியில டாக்டர் ஐயாவை கட்டி விட்டுட்டு போயிட்டாரு. டாக்டர் ஐயா வாஷ் அவுட் ஆயிட்டாரு. எனக்கு டாக்டர் ஐயாவை அரசியல் ரீதியா தோக்கடிக்கணுங்கிற அறிவு ஆற்றல் எல்லாம் கலைஞர் இருக்க மைண்டை ரூல் பண்ணி அதை நாம சாதிச்சோம். ஆனா ஜெயலலிதா மேல் விஜயகாந்த் சேர்க்கக்கூடிய எண்ணமே கிடையாது. அதே மாதிரி 2006ஆம் ஆண்டு விஜயகாந்த் திருமாவளவனை சேர்க்க விரும்பவே இல்லை. இது விஜய் மாதிரிலாம் சந்தர்ப்பவாத பச்சுவந்தி அரசியல் பண்ணல விஜயகாந்த். விஜய் மாதிரி சந்தர்ப்பவாத பச்சுவந்தி அரசியல் பண்ணல. யார் வேணாலும் அலையன்ஸ் அதுன்னு பலம் நிரூபிக்காமலாம் விஜயகாந்த் சொல்லல, தெள்ள தெளிவா சொன்னாரு. ஜாதி கட்சியோட கூட்டணி இல்ல, தனிச்சுதான்னு சொன்னாரு. ஆனா ஜெயலலிதா, நாங்க சண்முகமணி என் ஃப்ரெண்டு ஒருத்தர், அவர் மூலமா தினமலர்ல ஒரு செய்தி பண்ணோம். அவர் சிவகங்கையோட முக்குலத்தோர் கம்யூனிட்டி தான், எனக்காக தான் அந்த இது பண்ணாரு. 30 சீட்டுல விஜயகாந்தும் திருமாவும் சேர்ந்தா அதிமுக மூணாவது போயிடும்னு ஒரு தேதியை அவர் போட்டு அரூர்ல, சிதம்பரத்துல இருந்து, கடலூர் டிஸ்ட்ரிக்ட்ல இருந்து 30 தொகுதியை நான் தான் டேட்டா கொடுத்தேன். அது போட்டதும் ஜெயலலிதா பதறிட்டாங்க. திருமாவளவனுக்கு 8-10 சீட்டை கொடுத்து நடராஜன் அவங்க எல்லாம் பதறி சேர்த்துட்டாங்க. ஆனா விஜயகாந்த் திருமாவளவன் சேர்க்கக்கூடிய எண்ணத்துல இல்ல. அதே மாதிரிதான் இந்த 18 8 சேருமாங்கிறது யாருக்கும் தெரியாது. ஒருவேளையில ஆர்டி மோடி மூலமாட்டும் அண்ணாமலை சீமான கன்வின்ஸ் பண்ணி சீமான் சிஎம்னு சேர்த்துட்டாங்கன்னா எடப்பாடி காலி. இதுல முடிவெடுக்க வேண்டியவர் எடப்பாடி. அதுல வந்து பயந்து போய் ரேட்டட் ஆகி பார்லிமெண்ட்ல மைனஸ் சொன்னவர் ஒரு அணி அமைச்சு தன்னை மூணாவது அண்ணாமலையும் ஆர்டி டீமும் பிஎம்ஓ இன்ஃபுளுன்ஸ் பண்ணி சீமான முன்னிறுத்தி தள்ளிடுவாங்களோன்னு அசம்பிளிக்கு சரண்டர் ஆயிருக்காரு. இது அறிவு நாணயம் உள்ள அனைத்து அரசியல் விமர்சகரும் பத்திரிகையாளர்களும் இதை ஒரு முறைக்கு ரெண்டு முறை யோசித்து பார்க்கணும். இது சாதாரண ரவீந்திரன் துரைசாமி பேச்சால சாதிச்சுட்டாங்கிறதுக்காக பொறாமை வைத்தறிச்சல் படக்கூடாது. நான் லாஜிக்கலா தான் சொல்றேன். கார்த்திக் கேட்ட கேள்வி கரெக்ட். சீமான் தனிச்சு நிற்கிறாரு, அது எப்படி சாத்தியம்னு கார்த்திக் பார்வையில அது கரெக்ட். எடப்பாடிக்கு பார்வையில அது நடந்தா அவரு 150 தொகுதியில மூணாவது போயிருவாரு. அது மட்டும் இல்ல, அப்படி இருந்தாலும் அவர் தான் ரெண்டாவது வருவாரு கட்சியாட்டு, ஆனா அணியாட்டு மூணாவது போயிருவாரு. சோ அதை தவிர்க்க தான் அவர் பாஜக வந்திருக்காருன்னா இந்த தேதி நடந்துடக்கூடாதுன்னு தான் வந்திருக்கிறாரு. சோ பாஜக தாவேக்காவில பலம் நிரூபிக்காத தவெகவை கூட்டணி அமைக்கிறதுக்கு சக்தியற்ற தவெகவை 234 தொகுதி போடுறதுக்கு தெம்பற்ற வலிவற்ற தவெகவை பாஜகவோட பெருசா ஒரு கருதுறதுக்கான வாய்ப்புகள் மிக மிக குறைவு. அது சூழல் தான். நான் வந்து அவுட்ரைட்டா ரிஜெக்ட் பண்ணல. இது வந்து மைண்ட் கேம் தான். இந்த இதுக்குள்ள எப்படி மன வலிமையோட பாஜக டெல்லி தலைமை இருக்குது, தவெக இருக்கிறாங்கன்னு பார்க்கணும். இதுல இன்னொரு ஆபத்து என்ன இருக்குன்னா, தவெகவை பெரிய போர்ட்ஸாட்டு காட்டி பாஜகவை சின்ன போர்ட்ஸா காட்டினா அண்ணாமலை ரிவோல்ட் ஆகி தனி கட்சி தொடங்குறதுக்கு வாய்ப்பு இருக்கு. ஏன்னா பாஜக ஒரு 4% கட்சியா போயிட்டுன்னு வைங்க, அதுல யாரெல்லாம் சொந்தம் கொண்டாடுவாங்க? நிர்மலா சீதாராமன், சகோதரி வானதி சீனிவாசன், சகோதரி தமிழிசை, ப்ரொஃபசர் சீனிவாசன், அவருக்கு மதிப்பு கொடுத்துருவோம், ரெண்டாவது வந்தார்.
எல் முருகன் அவர் கேபினட் மினிஸ்டர் ஆகணும்னு ஆசைப்படுறாரு சகோதரர் சமூகநீதிக்காக. பொன்னாரு, தென் ஹெச் ராஜா, இப்படி எல்லா தலைவர்களுமே ஒரு 7-8 தலைவர்கள் இதுக்குள்ள வந்து சொந்தம் கொண்டாட வருவாங்க. 8 பேருக்கு சொந்தம் கொண்டாடக்கூடிய 4% ஓட்டுல அண்ணாமலை இருந்தாலும் ஒரு 6% ஓட்டு தலைவர்
இப்ப அண்ணாமலைக்கு வந்து தனி கட்சி அது மாதிரி விஷயங்கள் வந்து இப்ப கிளம்புறது வந்து அண்ணாமலையோட விருப்பத்துல தானா அது?
கண்டிப்பா விருப்பத்துலதான் அங்க.
ஓகே.
பட் தலைமையை மோடியை மோத மாட்டாரு. எடப்பாடி பாஜகவை பலத்துக்கு
தமிழ்நாட்டு பாஜகக்குள்ள ஒரு குழப்பத்தை உண்டு பண்ண பாப்பாரு சொல்லி.
ஒரு வேளையில எடப்பாடி நல்ல சீட்டு கொடுத்து பாஜக பெரிய சக்தி, அண்ணாமலைக்கு 11.4 சீட்டை நாம் மதிக்கிறேன்னு சொன்னாருன்னா அப்பா அவர் போனாருன்னா மதிக்க மாட்டாங்க. பாஜக தரமட்டத்துல பாஜக ஓட்டே வராது, இது அண்ணாமலைக்கு ஓட்டு, உங்களுக்கு 25 சீட்டு போதாதா, இவ்வளவு சீட்டு போதாதான்னு சொன்னா அப்போ ரிவோல்ட் பண்ணிடுவாரு. அந்த ஓட்டு வந்து எடப்பாடி தலைமைக்கு வராது. சோ இந்த சிக்கல்கள் அதுல இருக்கு.